முதுகெலும்பு தசைச் சிதைவு நோய்க்கான முக்கிய மருந்தான ரிஸ்டிப்ளாமின் விலை நிர்ணயம் இந்தியாவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காப்புரிமை வைத்திருக்கும் ரோச் நிறுவனம், மருந்தின் உற்பத்திக்கான உரிமத்தை நாட்கோ ஃபார்மாவுக்கு வழங்கியதன் மூலம், ரோச்சின் சொந்த பிராண்டான எவ்ரிஸ்டியை விட மிகக் குறைந்த விலையில் இந்தியாவில் கிடைக்கிறது. இதனால் உயிர்காக்கும் இந்த மருந்து மக்களுக்கு எளிதில் கிடைக்கும் அதே வேளையில், ரோச்சின் இரட்டை விலை நிர்ணயம் மற்றும் உலக சந்தைகளில் அதன் தாக்கம் குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. மலிவான விலையில் கிடைக்கும் ஜெனரிக் மருந்து, இணையான ஏற்றுமதி மற்றும் ரோச்சின் வருவாய் இழப்பு குறித்த கவலைகளை ஏற்படுத்துகிறது. நாட்கோவின் குறைந்த விலையில் நோயாளிகள் பயனடைந்தாலும், ரோச்சின் இந்த உத்தி வளரும் நாடுகளுக்கு நன்மை பயக்கும் எதிர்கால உரிம ஒப்பந்தங்களை ஊக்கப்படுத்தாமல் போகலாம் என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். மருந்து கண்டுபிடிப்பு, மலிவு விலை மற்றும் நோயாளிகளுக்கு மருந்துகளின் கிடைக்கும் தன்மை ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலையைப் பேணுவதில் உள்ள சவால்களை இந்தச் சிக்கலான வழக்கு எடுத்துக்காட்டுகிறது. மருந்துகளின் விலையில் உள்ள பெரிய வித்தியாசம், உலகளாவிய மருந்து விலை நிர்ணய உத்திகளில் உள்ள நெறிமுறைச் சிக்கல்களை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது.